ஏழு மணி சத்தம் போடுறார். ஆக இந்த மணி தங்கமணி வேலுமணி எல்லா மணியும் சேர்ந்து எந்த மணி அடி உங்களுக்கான திட்டங்களை தருவார்.
வரவா? உன்னை நாளைக்கு நான் பார்க்குறேன்.
எனவே அப்படிப்பட்ட தலைவருடைய ஆதரவு பெற்ற நம்முடைய நவாஸ்கனி அவர்களுக்கு ஏணி சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள்.
பிடிச்சிட்டு வரவா? ஏன் என்னாச்சு, உடம்பு இல்லையா? போதுமா?
நம்முடைய அன்புக்குரிய ஆசிரியர் ஐயா அவர்கள் சிறப்பான கருத்துக்களை சுருக்கமாக உங்களிடத்தில் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றார். என்றைக்குமே திராவிட இயக்கம் காப்பாற்ற
அணியின் சார்பாக தமிழ்நாட்டிலே ஒரு ஒப்பற்ற கூட்டணி, எடுத்துக்காட்டான கூட்டணி, கொள்கை கூட்டணி என்ற திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியினுடைய தனித்தன்மை வாய்ந்த ஆற்றல் மிகு தலைவர் முத்துவேலாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சற்று நேரத்துக்கு முன்னாலே சொன்னதைப் போல ஒரு நல்ல வெற்றி வேட்பாளராக ஏற்கனவே சிற திராவிட முன்னேற்றக் கழக நகர செயலாளர் ராஜேந்திரன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நகர செயலாளர் அஜய்குமார் கோஷ் அவர்களே, பொதுச் செயலாளர் கலைமுரசு அவர்களே, தமிழ்நாடு விஸ்வ பிரம்மா மக்கள் பேரவை இயக்க மாநில தலைவர் மணி சிங்காரம் அவர்களே, முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழக தொகுதி
இடையே உரையாற்றுவார்கள்.
வருகின்ற பத்தொன்பதாம் தேதி சாதாரணமல்ல, உடனடியாக எந்த அம்பேத்கர் அவர்களாலே அவர் சட்ட அமைச்சராக நேரு பிரதமராக இருந்த காலத்தில் செய்ய முடியாமல் தடுத்து நிறுத்தினார்கள். அதுவும் அவர்கள் கட்சிக்குள்ளேயே வைரிகளை உண்டாக்கி எதிர்ப்பை உண்டாக்கணும்னு சங்கடப்பட்டு தன்னுடைய சட்ட அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து விட்டு போனார் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் அதனால பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க முடியல. சகோதரிகளே, நீங்கள் இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ளணும், அதுதான் மிக முக்கியம். இதுவரையில நீங்க உங்களுக்கே எப்படி பழக்கம்னா, எனக்கு நகை வாங்கி கொடுத்தாரா நட்டு வாங்கி கொடுத்தாரான்னு தான் வீட்டுக்காரரோட சண்டை போடுவீங்களே தவிர, எனக்கு சொத்து வாங்கி கொடுத்தாங்களா, அந்த வாங்கின சொத்துல எங்களுக்கு உரிமை இருக்கான்னு கேட்டதில்லை. நீங்களே கேட்காததை பெரியார் கேட்டார், சுயமரியாதை இயக்கம் கேட்டது, கலைஞர் கேட்டார், திராவிட இயக்கம் கேட்டது. கேட்டதோடு நிறுத்தவில்லை, செய்து சட்டமாக பாதுகாத்தார். சட்டத்திற்கு அவசரமா நான் தான் நிறைவேற்றினேன்னு எழுதியிருக்காங்க. அதுவும் பெண்களுடைய நலன்னு சொல்றதில்லை, இது பிஜேபியினுடைய தேர்தல் அறிக்கை. இதுல அவர் சொல்ற வார்த்தை சமஸ்கிருதம் ஹிந்தியில தான் சொல்லுவார், நாரி சக்தி.
இந்த நாரி சக்தி இருக்க, சரி, இங்கே ஐம்பது சதவீதம் ஏற்கனவே நம்முடைய முதல்வர் உள்ளாட்சி துறையில் கொடுத்ததுனால தான் மேயர், நகராட்சி தலைவர், உறுப்பினர்கள் எல்லாமே வந்துட்டாங்க. இந்த காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இந்தியா முழுவதும் இந்தியா கூட்டணி பதவிக்கு வந்தால் ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு என்று தாராளமாக எடுத்து சொல்லியிருக்கார். நம்ம தேர்தல் அறிக்கையும் ரெண்டு தேர்தல் அறிக்கை, இது திமுகவுடைய தேர்தல் அறிக்கை, இது காங்கிரசினுடைய நியாயப்பத்திரம் என்ற பெயராலே தேர்தல் அறிக்கை. இந்த ரெண்டுல ஒருத்தர் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர் முன்மொழிவாங்க, இன்னொருத்தர் வழிமொழிவாங்க. இவ்வளவு சிறப்பான கூட்டணி என்பது இருக்கிறத இது கிடையாது. அந்த கூட்டணி என்ன? முதல்ல எடுத்த உடனே சமூக நீதி. நான் உங்களுக்கு சொல்ற நேரம் இல்லாதனால தாய்மார், சமூக நீதி தான் நம்ம இயக்கம். திராவிட இயக்கம் பிறந்ததே சமூக நீதி, இடஒதுக்கீட்டு. அது இல்லைன்னா நம்ம பிள்ளைகள் ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள் என்றைக்காவது இன்றைக்கு வாய்ப்பை பார்த்துக்க முடியுமா? ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இந்த மாவட்டத்திலேயே எத்தனை பெண் கலெக்டர்கள், அதே மாதிரி தமிழ்நாடு பூரா எடுத்துங்க, எத்தனை பெண் கலெக்டர்கள், எத்தனை பெண் எஸ்பிக்கள். ஒரு காலத்தில் போலீஸ் நினைச்சு பார்க்க முடியுமா? அதுவும் முதல் முதல்ல ஐயா செங்கல்பட்டுல தான் தீர்மானம் போட்டார். இராணுவத்திலும் காவல்துறையிலும் பெண்கள் நிறைக்கு நிறை நியமிக்கப்பட வேண்டும். இன்னைய பொம்பளை போய் நிற்க முடியுமான்னு கேள்வி கேட்டாங்க. இன்னைக்கு அங்கதான் அதை முதல்ல பெண் போலீஸை உருவாக்குறதே கலைஞர் ஆட்சி காலத்தில் தான். அதை நன்றாக நீங்கள் நினைத்து பார்க்கலாம். எந்த கொம்பனாலும் இதை அசைத்து விட முடியாது. இதுவரையில் ராஜகோபாலாச்சாரியாரை விட ஒரு கெட்டிக்காரர்களா சத்தியமூர்த்தி அவர்கள் புதுக்கோட்டையை சேர்ந்தவர் தான், உங்கள் ஊர் பகுதி தான். சத்தியமூர்த்தி ஐயரை விட ரொம்ப பெரிய ஆட்களா இவர்கள்லாம். மிக முக்கியமாக இவர்கள்லாம் இந்த இயக்கத்தையே ஐநூறு அடி ஆழ குழி தோண்டி புதைத்தோம்னு சொன்னார். அண்ணா பதில் சொன்னார். சத்தியமூர்த்தி ஐநூறு அடி சொன்னார். இப்போ அதுக்கு மேலே வந்திருக்கோம் நாங்கள் தான். ஒருத்தர் இந்த குழி நீ தோண்ட தோண்ட என்ன ஆகும் தெரியுமா? மண் மேலே வரும், நீ உள்ளே போக மேலே போட்டு மூடிடுவோன்னு. அதுதான் மிக முக்கியம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அளவிற்கு இவர் அதை ஒழிக்கிறேன் இதை ஒழிக்கிறேன்னு சொன்னாரே தவிர வேற என்ன குற்றம் சொல்றார். அபார்பா என்னன்னா ஊழல் வந்து விட்டுச்சு. எங்க மிக முக்கியமா பக்கத்தில் யார் இருக்காங்க? நாலு கோடி இருக்கார். நாலு கோடி வேட்பாளர். இன்னும் நாலு கோடி இல்லை, பழைய பிடிச்சிருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, இன்னும் மிக முக்கியமா என்ன, இப்போ புதுசாக அவங்க சில பேர் சேர்ந்திருக்கிறவங்க எதுக்காக போயிருக்காங்க உங்களுக்கு தெரியுமே? அச்சுறுத்தல், திரிசூலம், அதுதானே மிக முக்கியம். இப்போ ஆட்சியிலேயே பூரா திரிசூலம். ஊழலை ஒழிக்கிறேங்கிறவருக்கு என்ன செய்தார்? எங்கோ ஒரு மூலை. ஆனால் யாரும் சும்மா இல்லை, எல்லாரையும் முடுக்கி விட்டுருக்காங்க. மிக முக்கியமா இன்னும் கேட்கா உங்களுக்கு நல்ல அறிமுகமான விஷயத்த சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. குட்கா, அந்த குட்கா என்ன ஜட்காவில் வந்ததா? நீங்கள் நல்லா நினைத்து பார்க்க வேண்டாமா? இன்னைக்கு குட்கா கதாநாயகர்கள் யார் இருக்காங்க, எங்கே இருக்காங்க, அதுக்கு என்ன உயிர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமே, சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஊரில் போய் நான் ஏன் அந்த சந்தையில் சொல்ல வேண்டிய அவசியம்? உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நினைவு இருக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கே. ஆகவேதான் நண்பர்களே, ஊழலை பற்றி பேசுகிறேன் என்று சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு கிடையாது. என்ன கேட்டால் அவர்களையெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய அளவு சொந்த கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அடுத்த நிமிடமே நடவடிக்கை எடுத்து வெளியே அனுப்பிச்சிருக்காங்க. அவ்வளவுதான். ஒரு பெரிய ரயிலில் யார் வேணாலும் ஏறுவாங்க. ஏறுறவங்க ஒவ்வொருத்தரையுமே வந்து சோதிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. மிக முக்கியமாக கண்ட உடனே என்னாச்சு, அவர் தவறு பண்ணாலும் அவரை வச்சிருக்க முடியாதே. நாலு கோடி கைப்பற்றவர்களையும் சேர்த்து பக்கத்தில் உட்கார வச்சு இவரை தான் நீங்கள் அடுத்தபடியாக உங்க கொண்டு வரணும்னு சொல்லக்கூடியதா? சிவகங்கை போனால் அங்கே நிற்கிறவரை பற்றி என்ன சொல்கிறாங்க சென்னையில், அவர் தலைவராக இருக்கக்கூடிய நிதி அமைப்பு எப்படிப்பட்டது அப்படின்னு பத்திரிகையில் செய்தி வருதே. தனிப்பட்ட நபர்களை பேசுவது என்னுடைய வேலை அல்ல. நான் சொன்ன மாதிரி தத்துவ ரீதியாகத்தான். எனவே நண்பர்களே, தாய்மார்களே, நல்ல வாய்ப்பு நமக்கு இந்தியா முழுவதும். அடுத்தது இன்னொன்று, நாற்பதும் நாற்பது அழகாக சொன்னார் பாண்டிச்சேரி உள்பட நம்முடைய அமைச்சர். தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரியில் மட்டும் இது வரப்போறதில்லை, இந்தியா முழுக்க ஜூன் ஐந்தாம் தேதி அமையப்போகின்ற ஆட்சி நாமல் வாக்களித்து, மக்கள் வாக்களித்து மீண்டும் இந்தியா கூட்டணி தான், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்போ ரொம்ப சாமர்த்தியமாக ஒரு கேள்வி, யார் உங்க பிரதமர், யார் உங்க பிரதமர்? முதல்ல சொன்னார், முதல்ல ஒரு தத்துவத்தை நாங்கள் மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னா, யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பதுதான் மிக முக்கியம்னு சொன்னார். இன்றைக்கு யார் வரப்போகிறார்கள் என்பதையும் சொல்லிட்டார். அடுத்த கட்டத்தில் யார் வரப்போகிறார்கள்? இந்தியாவுடைய இந்தியா கூட்டணியினுடைய தலைவர் வரப்போகிறார். இது முதல்ல நாங்க சொல்லிட்டோம், இன்றைக்கு பிரதமர் வேட்பாளரை அப்படின்னு நீங்க சொல்றீங்களே. நெருக்கடி நிலை முடிந்த பிற்பாடு முதல் முறையாக பாஜகவினர் ஆட்சி அமைத்தீர்களே, அந்த காலத்தில் பிரதமர் முதல்ல சொல்லி பிரதமர் சொல்லியா கொண்டாந்தீங்க? இல்லை, வந்த பிற்பாடுதான் பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். எனவே தான் நண்பர்களே, நீங்கள் தெளிவாக நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு நம்முடைய ஆட்சி அமையும், ஜனநாயகம் காப்பாற்றப்படும். எனவே நீங்கள் பத்தொன்பதாம் தேதி வாக்காளர் மிக முக்கியமாக உள்ளே செல்ல வேண்டும். அருமை சகோதரர் ராமச்சந்திரன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருடைய பணி சும்மா அப்பப்போ எழுதுவாங்க, இவர் இருக்காரு அவர் இருக்காரு, நீங்கள் எதை பண்ணுறீங்க இதில் வந்து இது யாராக இருந்தாலும் எங்கள் கூட்டணியில் எந்த விரிசலும் கிடையாது, எந்த சிதறலும் கிடையாது. உள்ளத்தால் ஒருவர், உடலால் பலராய் காண்பர், உள்ளத்தால் ஒருவர் தான். அதனால் என்ன, நீங்கள் தான் ஏமாந்து போவீங்களே தவிர நாங்கள் ஒன்றும் கிடையாது. இந்த கத்திரிக்கோல் மாதிரி சில நேரங்களில் விரிந்திருக்கும்னு நினைப்பீங்க, கத்திரிக்கோல் பிரிந்திருக்கிறதே ரெண்டு பேரும் சிக்கணுங்கிறதுக்காக தானே தவிர அது வேற ஒன்றும் இல்லை. நல்லா புரிந்து கொள்ளணும். அது நெருக்குனா தீர்ந்து போச்சு, நறுக்குன்னு தீர்ந்துடும். ஆகவே தான் நல்ல கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். பத்தொன்பதாம் தேதி தோழர்களே, தாய்மார்களே, வாக்குச்சாவடிக்குள்ளே போங்க. அதில் நம்முடைய நவாஸ் கனி அவர்கள் இந்தியா கூட்டணியினுடைய சார்பாக ஏணி சின்னம், அதுதான் மிக முக்கியம். ஏணி சின்னம், இந்த ஏணி எல்லாரையும் ஏற்றி விடும், அதுதான் ரொம்ப மிக முக்கியம். அந்த ஏணி சின்னத்துக்கு பார்த்து அதிலே நீங்கள் நிதானமாக அவசரப்படாமல் பொத்தானை அழுத்துங்க. விரலை அவசரமாக எடுத்துடாதீங்க, விளக்கு எரியுதான்னு பாருங்க, அதுதான் மிக முக்கியம். அங்கே பச்சை விளக்கு எரியணும். அங்கே பச்சை விளக்கு எரிந்தால் அங்கே மட்டும் விளக்கெரியாது தோழர்களே, தாய்மார்களே, உங்கள் வீட்டில் விளக்கெரியும், நாட்டில் விளக்கெரியும், இருட்டு போடும், தோழி திரரும், மீண்டும் ஒரு புதிய ஜனநாயக ஆட்சி மலரும். பல தேர்தல்கள் வர வாய்ப்பதை அளிக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் இந்தியா ஒரே நாடு ஒரே தேர்தல், இதுதான் கடைசி தேர்தல் சொல்ல முடியாது. கடைசியாக ஒன்று சொல்கிறேன், திருநெல்வேலியில் ஒன்பதாவது முறை மோடி வந்து பேசிட்டு புறப்படுறார். அப்போ சொல்கிறாரு, நான் இதுதான் இந்த முறை தேர்தல் நடக்கிறதுல தமிழ்நாட்டுக்கு வந்த கடைசி தேர்தல், கடைசி முறையாக வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கார். இப்போதான் ஐயா ஒரு ஒரே உண்மையை தமிழ்நாட்டுக்கு வந்து கற்றிருக்கிறாரு. ஆகவே மோடி வந்து கடைசியாக போகிறது, கடைசியாகவே போகட்டும். நீங்கள் முதல்ல வர, அதில் முதல்ல வரக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியை உள்ளடக்கிய இந்தியா கூட்டணி, நவாஸ் கனி ஏணி. நன்றி, வணக்கம்.